பேரிகார்டு.
கிட்ட பிடிக்காத பொட்டு போட மாட்டு போட கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மாட்டை அந்த பக்கம் வா, இந்த தெற்கு புறம் கொண்டாங்க. செல்வம். அத்தனூர் செல்வனுக்கு திரு அத்தனூர் செல்வம் அவர்களே விழா. இப்படி விடு, இப்படி விடு, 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 அப்படி விடு. கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, மாட்டை கொண்டு வாங்க. தயவு செய்து மாட்டை கொண்டு வாங்க. இந்த ரோட்டுக்கு உள்ள நிக்கிறீங்களா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க பார்க்கலாம். தம்பி, நேரமாக ஆரம்பித்து விட்டு மாட்டை கொண்டு வரலைன்னா எப்படி எருதாட்டம் மாதிரி இருக்கும்?
அண்ணன் மகரஞ்சாவடி ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து அவர்களையும் நம்முடைய அத்தனூரை சேர்ந்த எம்ஜிஆர் இளைஞரணி மன்ற செல்வம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அண்ணன் பச்சைமுத்து அவர்கள் அவருடைய கட்டித்தேர்தல் வளர்ப்பு மாடு ஒன்று கொண்டு வந்து நம்ம கோயிலுக்காக இதோட 6வது வருஷமாக ஆட்டி கொண்டிருக்கிறார். ஒரு 2-3 ஊருக்காகவே காளையை வளர்ச்சி திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணன் பச்சைமுத்து அவர்கள் நம்முடைய திருக்கோயிலுக்கு அவருடைய காளையை கொண்டு வந்து ஆட்டி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் குமரன்டெக் மணிகண்டன் அண்ணார் அவர்களுக்கும் நம்முடைய திருக்கோயில் சார்பாக மனமார்ந்த நன்றியை வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். மணிகண்டன் அண்ணார் அவர்கள் இந்த வருடம் நம்முடைய கோயிலுக்கு ஒவ்வொரு மாட்டுக்கும் தாம்பூல தட்டமும் வெள்ளி காசும். மாடு ஜாக்கிரதை தம்பி, மாடு கிரவுண்ட்ல கம்மியா இருக்குது, கொஞ்சம் கொண்டு கண்ணே. இதுக்கு இத்தனை கவரம் போட்டு தொல்லை பண்ண எப்படி?
ஏப்பா, இந்த மாட்டை பிடிச்சி ஆட்ட மாட்டீங்களாட்டு இருக்குது. இல்லைன்னா ஆட்டக்கூடாதுன்னு கொண்டு வந்துருக்கீங்களா? ஒரு நாலஞ்சு பேர் பிடிச்சி ஆட்டுங்க பாருங்க. எதுக்கு எத்தனை பேர் பிடிச்சி ஆட்டுறீங்க? அவ்வளவு பெரிய மாடு இருக்குது, அதுக்கு ரைட்டு விடு, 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 விடு. அதான் கொஞ்சம் ஓரம் நில்லுங்க பார்க்கலாம். மாட்டை பிடி, அந்த மாட்டை உள்ள கொண்டு போய் அந்தாண்ட போடுங்கப்பா அந்த புகையெல்லாம். ஏய் காசு பாலு விடும்பம் இருப்பா, கொண்டு போய் புடிச்சு ஆட்டுங்கப்பா. கோயில் சுத்துவாங்க. யாருக்கு பரமசிவன் சாமி மேல பொட்டு. கவினா ரவியா கவினா கவின் மாடு இப்பொழுது பொட்டு போட உள்ளது. சாந்தி மர்மம் நம்ம உள்ளூர் ஐயா. மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு. அடுத்தது, அடுத்தது, அடுத்தது. மாட்டை கொண்டாங்க, எல்லாம் கொண்டு வாங்க. சரி, விஜய்க்கு. சரி.
கம்முனு விடு. ஆ, போடு, யாரையோ ஒருத்தரை போடு. உடுப்பா, உடுப்பா, அந்த மாட்டை ஏப்பா, அந்த போன மாட்டை ரிட்டர்ன் கொண்டு வாங்க. அத்தனூர் மணிகண்டன் அண்ணன் மாட்டை கொண்டு வாங்க. ஞானசேகர் கோயிலுக்கு முன்பாக கொண்டு வா. பாரு, மாடு பாரு, பிள்ளா கோயில். இடம்.
கோச்சிக்கார மாமட்டு மாடு, கோயம்பு மாடு பிச்சுக்கிட்டு ஓடு சீக்கிரம், ஒரு நாலு பேர் போங்க. ரொம்ப அருமையான காளை, அருமை.
மணிகண்டன் மாடு, அண்ணன். தயவு செய்து அத்தனூர் மணிகண்டன் அண்ணன் மாடு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விடு, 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 விடு. ஓட்டு, ஓட்டு, ஓட்டு. விடு, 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 விடு. விடு. விடு, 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 போதும். அண்ணா, வர மாடு தானே? அண்ணா, வர மாடா? ஆ, விடு, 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 வா. வா. ஆ, பாரு, அத்தனூர் மணிகண்டன் மாடு வருது. அதுக்கு.